இருக்கிறாங்க. ஷாஃபி மதஹபா இருந்தா தனி ஜமாத்து நடத்தலாம், அந்த ஷாஃபி இமாம் அதை அனுமதிக்கிறாங்க. ஆனா ஹனபி மதஹபா இருந்தா உள்பள்ளி வாசல்ல ரெண்டாவது ஜமாத்து நடக்கிறது மக்ரூஹு, வெறுக்கத்தக்கது. அவை ஹனபி மஸ்ஜிதுகள்ல அதை தவிர்த்திடணும். அதே மஸ்ஜித் அல்லாத இடங்களா இருந்தா பிரச்சனை இல்ல, தனி ஜமாத்தை நடத்தலாம். அடுத்து தொழுகையில் சத்தமாக ஆமீன் கூறுவது கூடுமா? தொழுகையில அந்த ஷாஃபி மதம் ஹனபி மதத்தை வச்சுக்கிறோமே, ஷாஃபி மதத்தை சார்ந்தவங்களும் சத்தம் போட்டு ஆமீன் சொல்லுவாங்க, ஹனபி மதத்தை சார்ந்தவங்க மெதுவாக ஆமீன் சொல்லுவாங்க. ரெண்டு வகையாகவும் ஹதீஸ் வந்திருக்கிறது. சாஹாபா பெருமக்கள் இறைந்து ஆமீன் சொன்னாங்க அப்படின்னு இருக்குது. அந்த ஹதீஸை ஷாஃபி இமாம் எடுத்துக்கிட்டாங்க. இல்ல மெதுவாகத்தான் சொன்னாங்க, யாருமே காதுல கேட்காத அளவுக்கு தான் ஆமீன் சொன்னாங்க அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸை ஹனபி இமாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்ப ரெண்டு சட்டங்களும் ஹதீஸின் அடிப்படையிலே வகுக்கப்பட்டது அப்படிங்கறத புரிந்து கொள்ள வேண்டும். ஹனபி மதுஹபை சார்ந்தவர்களாக இருந்தால் மெதுவாகத்தான் சொல்லலாம். தராவி எட்டு ரக்காத்தா இருபது ரக்காத்தாங்கிறாங்க. தராவிங்கிறது இருபது ரக்காத்து தாங்க. எட்டு ரக்காத்து அப்படிங்கறதெல்லாம் இரவு தொழுகை சம்பந்தப்பட்டது, அது தராவிகே அல்ல. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ரக்காத் தொழுதாங்க அப்படிங்கிறது ஹதீஸ்ல நேரடியா வந்திருக்குது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீ ரமலான இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில இருபது ரக்காத்துகள் தொழுதார்கள், வித்ரையும் தொழுதார்கள். தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பைஹக்கிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தராவீஹ் இருபது ரக்காத்து அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்றோம். அடுத்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து கபர்களையும் தரைமட்டமாக்கும்படி சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது கபருக்கு கோரி எடுப்பது கூடுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அந்த வார்த்தையை வஹாபிகள் புரியாதனாலதான் தரைமட்டம் தரைமட்டம்னு அர்த்தம் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வலா கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைதா, அதிக உயரத்தில் கபரை நீங்க பார்த்தா அதை நீங்க ஒழுங்குபடுத்துங்க. சவ்வைத்தான்னு வருது, ஒழுங்குபடுத்துங்கன்னு அர்த்தம். ஆனா இந்த வஹாபிகள் தரைமட்டம் அப்படிங்கிற அர்த்தத்தை வைக்கிறாங்க. அந்த அர்த்தமே தவறு. ஏன்னு கேட்டா Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்கல்ல, அவங்க தரமட்டம் ஆக்கும்படி சொல்லி இருந்தா அவங்க கபர் எப்படி இருந்திருக்கணும்? தரமட்டமா தான் இருந்திருக்கணும். சஹாபா பெரும் மக்கள்கிட்ட தானே சலாசலம் இந்த ஹதீஸ சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை சஹாபா பெருமக்கள் எப்படி வச்சிருப்பாங்க? தரமட்டமா தான் வச்சிருப்பாங்க. இந்த அர்த்தத்துல தான் சொல்லி இருந்தா. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரே உயரமா இருந்தது இல்லைங்க, புகாரில் இருக்குது. சுஃபியானு தம்மா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரஅய்து கபர Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸன்னமன். Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை பார்த்தேன், அது ஒட்டக திமில் போல உயர்ந்திருந்தது. புகாரில இருக்குது. அதே போல காசிம் இப்னு முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட வந்து, மூமின்களுக்கெல்லாம் தாயாரா இருக்கக்கூடியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரையும் அவங்களுடைய ரெண்டு தோழர்களுடைய கபர்களையும் எனக்கு காட்டுங்க அப்படின்னு வேண்டிக் கொண்டாங்க. அவங்க ரெண்டு தோழருடைய கபரு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மொத்தம் மூணு கபரு தான் இருக்குது ரவுதா ஷரீஃபுக்குள்ள.
ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா திரையை அகற்றி காமிச்சாங்க. நான் பார்த்தேன், மூன்று கபர்களும் அதிக உயரத்திலும் இல்லை, தரையோடு தரையாகவும் இல்லை, நடுநிலை உயரத்தில் இருந்தது, கற்கள் போடப்பட்டிருந்தன. அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கபரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கபர் எல்லாம் நடுநிலையான உயரத்தில் இருந்தது. இந்த வஹாபிகள் சொல்றாங்கல்ல தரமட்டம் தரமட்டம்னு, அப்படி இருந்தா சஹாபா பெருமக்கள் இந்த மூணு கபரையும் தரமட்டமான வச்சிருக்கனே, ஆனா சஹாபா பெருமக்கள் காலத்துல உயரமா தான் இருந்திருக்குது அப்படிங்கறதான் ஹதீஸ் அறிவிக்குது. தரமட்டமா இருந்ததா வஹாபிகள் ஒரு ஹதீஸை காமிக்கட்டும், நம்ம ஒப்புக்கொள்வோம். அப்படி அவங்களால காமிக்க முடியாது, கியாமத்து நாள் வரைக்கும் காமிக்க முடியாது, கியாமத்து நாளுக்கு பிறகு காமிக்க முடியாது. ஏன்னா கபர் உயரமா இருந்ததுதான் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே கபர் உயரமா இருந்ததுங்கிற ஹதீஸையும் பாக்குறோம். அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு கபர்ல நான் சாஞ்சுக்கிட்டே இருந்தேன். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பார்த்து சொன்னாங்க, யா அம்ரு லா தூதி சாஹிப ஹாதல் கபரி, அம்ரு அவர்களே இந்த கபருக்குள்ளே இருப்பவருக்கு நோவினை செய்யாதீர்கள் இப்படி சாய்ந்து இருப்பதன் மூலமாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பார்த்து சொன்னாங்க. அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே சாகிற அளவிற்கு தான் கபர் இருந்திருக்குது. கபரு தரமட்டம்னு வச்சுக்கிறோங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரமட்டமா தான் வச்சாங்க அப்படின்னு சொன்னா அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு கபர்ல எப்படி சாஞ்சிட்டு இருந்திருப்பாங்க? அப்ப இதுல என்ன வழங்குது? இந்த மார்க்கம் வந்து எதிலுமே நடுநிலைமை தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அதிக உயரத்தில் இருந்தால் முஷ்ரிஃப் என்றா மிக உயரம். நம்ம மார்க்கம் எதிலுமே நடுநிலை தான். அதிகமான உயரத்திலும் கூடாது, அதுவும் வரம்பு மீறுறது. தரையோடு தரையா இருக்கக்கூடாது, அதுவும் வரம்பு மீறுறது. நடுநிலையான உயரத்தில் இருக்க வேண்டும். அப்படித்தான் ஹதீஸ் நமக்கு காட்டுது. இந்த சவ்வாங்கிறதுக்கு நம்ம அர்த்தம் வைக்கிறோம் ஒழுங்குபடுத்துதல், இதுதான் கரெக்ட். ஏன்னா சவ்வாங்கிற வார்த்தை குர்ஆன்ல பல இடங்கள்ல இடம் பெற்றிருக்கு. அங்க எல்லாம் நீங்க பாருங்க, ஒழுங்குபடுத்தல்ங்கிற அர்த்தத்துலதான் இடம் பெற்றிருக்கு. அல்லாஹு தஆலா மனிதனை படைத்து அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது சும்மா சவ்வாஹு வ நஃபக ஃபீஹி மின் ரூஹிஹி, மனிதனை படைத்து ஒழுங்குபடுத்தி தன் ரூஹை ஊதினான் அப்படின்னு இருக்கு. சவ்வாஹு ஒழுங்குபடுத்துதல் அர்த்தம். இந்த வஹாபிகள் சொன்ன அர்த்தம் வச்சா தப்பா போயிரும். மனிதனை இறைவன் படைத்தான், தரைமட்டமாக்கினான், ரூஹை ஊதினான் வரும், அர்த்தமே சரியில்லாம போயிரும். அப்ப சவ்வாங்கிற வார்த்தைக்கு ஒழுங்குபடுத்துகிற அர்த்தம் தான் இந்த வசனத்துக்கு பொருந்துது. அதே போல ஏழு வானங்களை படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது சவ்வாஹுன்ன சபஅ சமாவாத்தின், இறைவன் ஏழு வானங்களை படைத்து ஒழுங்குபடுத்தினான். இப்ப நம்ம சொல்ற அர்த்தம் கரெக்டா இருக்கு சவ்வாங்கிற வார்த்தைக்கு. வஹாபிகள் சொல்ற அர்த்தம் எங்க, இறைவன் ஏழு வானங்களை படைச்சான், எல்லாத்தையும் தரமட்டமாக்கி விட்டான் அப்படின்னு அர்த்தம் வரும். அதனால இந்த அர்த்தம் பொருந்தாது, நம்ம சொல்றதான் கரெக்ட். காரணம் ஹதீஸ்களும் அப்படிதான் இருக்குது. ஸல்லல்லாஹு கபரு உயரமா தான் இருந்துச்சு, சஹாபா கபர்களும் உயரமா தான் இருந்ததுங்கிறத நம்ம பாக்குறோம். இன்னொன்னு, அறிவுக்கு பொருந்தவங்க நீங்க பாத்தீங்கன்னாக்க உயரமா தான் இருக்கணும். அப்பதான் கபருக்கு ஸல்லல்லாஹு சில சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லி தர்றாங்க, அதையெல்லாம் நம்மளால அமுல்படுத்த முடியும். Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபருக்கு மேல உட்காராதீங்கிறாங்க.
உட்கார்ந்தாக்க நெருப்புக்கு மேல உட்கார்ந்தா கூட பரவாயில்லை, அதை விட மோசமானதுங்கிறாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப கபரு தரமட்டமாக இருந்தா கபருன்னு நமக்கு தெரியாது, கபரு தெரியாம இருந்தா அதுல போய் உட்கார்ந்துருவான், நெருப்பு மேல போய் உட்கார்ந்துருக்கான்னு வரும். அப்ப கபரு மேல உட்காரக்கூடாத சட்டத்தை எப்ப நம்ம ஃபாலோ பண்ண முடியும்? கபரு உயரமா இருந்தா தானே ஃபாலோ பண்ண முடியும். மேலும் Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கபரை பார்த்தா சலாம் சொல்லுங்கன்னாங்க. உயரமா இருந்தா தான் கபருன்னு தெரியும், நம்ம சலாம் சொல்லுவோம். தரமட்டமா இருந்தா கபரு இருக்கிறது தெரியாது, அப்ப சலாம் சொல்ல முடியாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நம்மளால அமுல்படுத்த முடியாம போயிடும். அதே போல கபருள்ள இடத்துக்கு போனாக்கா நீங்க செருப்பை கழட்டிட்டு போங்க அப்படின்னாங்க Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தரமட்டமாகிட்டா கபர் இருக்கிறது தெரியாது. இந்த மரியாதையெல்லாம் நம்மால் நிறைவேற்ற முடியாது. அப்ப கபருக்குண்டான மரியாதைகளும் ஒழுங்குமுறைகளும் சில சட்டத்திட்டங்களையும் நாம் பேண வேண்டும் என்றிருந்தால் கபர் உயரமா இருந்தா தான் கபருன்னு தெரியும், நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையை விளங்கி அதன் பிரகாரம் நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கியருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்பளித்த சகோதரர்களுக்கு.